ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய சங்கு சின்னத்திலே போட்டி போட்டு வந்த கோவிந்தன் கருணாகரன் டெலோ கட்சியினுடைய செயலாளர் நாயகத்துடைய சொந்த மருமகன் தான் அந்த சங்கு சின்னத்தினுடைய பட்டியல் ஆசனத்தை ஜனா அவர்கள் வழங்குகிறார். கோவிந்தன் கருணாகரன் ஜனா பல சம்பவங்களுக்கு குற்றச்சாட்டுகள் அவருக்கு எதிராக இருக்கின்றது. அந்த கோவிந்தன் கருணாகரன் ஜனா அவர்கள் தமிழ் டெலோ கட்சியுடைய செயலாளர் நாயகம், அத்தோடு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு தமிழ் மக்கள் பேரவையோ ஏதோ ஒன்று ஒன்று உருவாக்கியிருக்கின்றார். அதிலே கையெழுத்திட்டு செல்வம் அடைக்கலநாதனுக்கு பதிலாக அந்த பேரவையிலே டெலோவின் சார்பிலே கையெழுத்திட்டவர் தான் அவர். இதிலே மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய இந்த முக்கியமான செய்தி, இன்று நடந்த இந்த தெரிவிலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி ஜனா அவர்களுடைய ஆதரவை, டெலோவினுடைய ஆதரவை சங்கு சின்னத்திலே போட்டு போட்டு வந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய டெலோ உறுப்பினருடைய ஆதரவை நாங்கள் கேட்டிருந்தோம். அந்த வகையிலே டெலோவினுடைய ஆதரவை அவர் தருவதற்கு பல பல நிபந்தனைகள் முன்வைத்திருந்தார். அதே நேரத்திலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினை சேர்ந்த நாங்கள் செல்வம் அடைக்கலநாதன் டெலோவினுடைய தலைவர், அத்தோடு சுரேன் குருசுவாமி அந்த கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர், அதோடு எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வினோ நோகராதலிங்கம், அத்தோடு மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் பிரசன்னா இந்திரகுமார், இவர்களுடன் நாங்கள் பேசியிருந்தோம். இவர்கள் நாலு பேரும் செல்வம் அடைக்கலநாதன், நான் பேர் குறிப்பிட்ட நாலு பேரும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு நாங்கள் கட்டாயமாக ஆதரவு தருவோம் என்று சொல்லியிருந்தார்கள். நான் நினைக்கிறேன் அவங்க மனப்பூர்வமாக அந்த ஆதரவை தர தயாராக இருந்தார்கள். ஆனால் கோவிந்தன் கருணாகரன் அவர்கள் இன்று அந்த ஆதரவை இலங்கை தமிழரசு கட்சிக்கு வழங்காமல் தேசிய மக்கள் சக்தி என்பிபியினுடைய இந்த சபையிலே முன்வைத்த வேட்பாளருக்கு ஆதரவாக அவருடைய சொந்த மருமகன் சங்கு சின்னத்திலே போட்டி போட்டு வந்து சொக்கன் என்று அழைக்கப்படுறவர் வாக்களித்திருந்தார். அந்த வகை இந்த இந்த இன்றைய நடந்த வாக்கெடுப்பிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் தவிசாளராக தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று செயல்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் பேரவையோ அவங்க அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமுடைய அந்த அந்த கூட்டணியிலே பிரதானமாக எல்லா இடத்தையும் சொல்லிக் கொண்டு வர விஷயம் தென்னிலங்கை கட்சிகள் வடக்கு கிழக்கிலே ஆளக்கூடாது, சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்கக்கூடாது, இப்படியான பல விடயங்களை சொல்றார்கள். ஆனால் டிஎம்விபி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடனும் சேர்ந்து என்பிபியுடன் சேர்ந்து இப்போ நாங்கள் தமிழரசு கட்சி வந்து நாங்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வேட்பாளரை முன்னிறுத்துகிறோம், நீங்கள் விரும்பினால் வாக்களி ஆதரவு அளிக்கலாம் என்று எங்களுடைய கட்சி பிரதானமான அதிகூடிய வாக்கெடுத்த கட்சி என்ற வகையில் எங்களை ஆதரிக்கலாம் என்று எங்கள் கட்சியினுடைய தலைவர் சி வி கே சிவஞானம் ஐயா சொன்னதுக்கு பலர் இந்த தமிழ் மக்கள் பேரவையில் இருக்கிற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் எல்லாம் பல கருத்துகள் சொன்னார்கள். ஆனால் இன்று அவருடன் இணைந்து கையெழுத்து விட்ட ஜனா